தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் 2025ஆம் வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் 2025ஆம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியில இருந்து டாப் கிளாஸ் யோகம் இருக்கும். 12 ராசிகள்ல பெஸ்ட் யோகம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், நல்ல வருமானத்தை ஈட்டுறது, நல்ல வேலை கிடைக்கிறது, அரசு வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அங்க இருந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றது, அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, காதல்ல இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது, திருமணத்துக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு திருமணம் டப்பு டிப்புன்னு நடக்கிறது, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு. நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லிருக்கீங்க, மாமனார் மாமியார் கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி கூட ஓரளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாங்க அப்படின்னா கூட இங்கிருந்து பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது, உங்களுடைய தொழில் விரிவடைகிறது, தொழில நல்ல முன்னேற்றம் வருது, நல்ல பண வரவு, நல்ல லாபம் கிடைக்கிறது. ஒரு சிலர் சொந்தமா வீடு வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிய இந்த மாசத்துல வைக்கிறது, தங்க நகைகள் வாங்குறது, இடம், மனை, நிலம் வாங்குறது, சொந்தமா ஒரு வண்டி வாங்குறது, பழைய நண்பர்களை பல வருடங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறது, பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கிறது, குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு குழந்தை பேருக்கான அதிர்ஷ்டத்தை புத்திரகாரகன் குரு பகவானே உங்களுக்கு கொடுக்கிறது, கலைத்துறையில மிக சிறந்தது ஒரு இடத்தை பிடிக்கிறது, இப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் 17க்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், அம்மாடியோ இவ்வளவும் எங்களுக்கு நடக்க போதா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு 4 விஷயங்கள் கட்டாயமா நடக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாதீங்க. இன்றைய கோல்சாரங்கள் உங்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களை உங்களுக்கு அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா இந்த ஆகஸ்ட் 17ல இருந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்கள் விரும்பிய இடம் மாற்றம் கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அது நீங்க வீடு விட்டு வேற வீட்டுக்கு போறதா இருந்தாலும் சரி, வேலையை விட்டு வேற இடத்துக்கு வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போகணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இன்னும் பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா வெளிநாட்டுல நீங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நீண்ட நாட்களாக கிடைக்கல அப்படின்னாலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. புதிய வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச கம்பெனிலேயே நீங்க எதிர்பார்க்காத பொசிஷன்ல எதிர்பார்க்காத நேரத்துல வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுணங்கி கிடந்த ஒன்னத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத கிடப்பில் போடப்பட்ட காரியங்கள் விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல வேகம் எடுக்கும். அதோட அந்த வேகம் வெற்றியை நோக்கி உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். மனசுல புதுசு புதுசா திட்டங்கள், ஐடியாஸ் உருவாகும். புதிய நபர்களால் புதிய தொடர்புகளால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய கோல்சாரங்கள் அப்படிதான் இருக்கு. வீண் பகை, மன சஞ்சலம், தேவையற்ற செலவு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தவிடுபொடி ஆகுங்க. மன சஞ்சலம் தீரும், பகைகள் இருந்த இடம் தெரியாம காணாம போகும், தொல்லைகள் எல்லாம் தூள் தூளாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, உங்களுக்கு இந்த மாசத்துல கோல் சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு அட்டகாசமான மாசமா அமையுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தனக்காரகன், பணக்காரகன், பாக்கியக்காரகன் 7வது இடத்துல இருக்காரு. அங்க இருந்து அவர் 7வது பார்வையா உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. இந்த இடத்துல தான் ஸ்தான பலம், பார்வை பலம் ரெண்டுமே ஸ்ட்ராங்கா இருக்கு உங்களுடைய ராசி மேல. பாக்கியாதிபதியான சூரிய பகவான் இதுவரைக்கும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்த நிலையில இப்போது 9ஆம் இடத்துல உச்சத்துக்கு அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கே போறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்கள், லாபங்கள், சந்தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழியிலான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அது அவர்களுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதா இருக்கலாம். அவர்கிட்ட நீங்க இது வரைக்கும் நிறைய விஷயத்தை ரெக்வஸ்ட் பண்ணிருக்கீங்க, இது வரைக்கும் நடக்கலாம் அப்படின்னாக்க அந்த விஷயங்கள் நடக்கிறதா இருக்கலாம். தந்தை வழியில் உங்களுக்கு சந்தோஷம் கட்டாயமாக கிட்டும். ஒரு சிலர் கோயில் திருப்பணி தொடர்பான விஷயங்கள்ல, ஆலய திருப்பணி, யாத்திரைகள் தொடர்பான விஷயங்கள் என அனைத்து விஷயங்களிலும் அற்புதமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். முக்கியமா உங்களுடைய ராசியின் அடிப்படையில கரண்ட் பிளானட்டரி பொசிஷன், கோல் சாரங்கள் எப்படி இருக்கு, எந்த கிரகங்கள் உங்களுக்கு துணையா இருக்கு, எந்த கிரகங்கள் உங்களுக்கு துணையா இல்ல, அசுப கிரகங்கள் எங்க இருக்கு, சுபமான கிரகங்கள் எங்க இருக்கு அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். உங்களுடைய ராசியில அசுப கிரகங்கள் எதுவுமே இல்லாம சுத்தமா இருக்குங்க. இதுவே உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது இடத்துல இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துல சுகபோகக்காரகன் ராகு பகவான் இருக்காரு. ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டத்தின் அதிபதி, எல்லாத்தையுமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ராட்சச கிரகம், அசுர கிரகம் ராகு பகவான் மூன்றாவது இடத்துல இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இது நாள் வரை எந்த விஷயத்தை எதிர்பார்த்து ஏங்கி ஏமாந்து போனீங்களோ அந்த விஷயங்கள்ல ஒரு சில விஷயங்கள் இந்த மாசத்துல நடந்து அது உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும்.
அதே நேரம் ஒரு சைட்ல உங்களுக்கு அர்த்தாசிரம சனி பகவான் நடக்கிறாரு. இந்த சைட்ல அசுர கிரகம் உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை ஏதாவது ஒரு ரூட்ல குறுக்கு வழியில போயாவது அதை வெற்றிகரமா முடிச்சு கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இல்லீகலா பணம் சம்பாதிக்கிறது, இதை எல்லாத்தையுமே முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணி இருங்க. மற்றபடி கடவுள் நம்பிக்கையோட எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, எந்த வேலையை செஞ்சாலும் சரி, அது உங்களுக்கு வெற்றி தான், தனம் தான், பணம் தான், லாபம் தான் அப்படின்னு சொல்லலாம். நான்காவது இடத்துல சனி பகவான் இருக்கிறதையே அர்த்தாசிரம சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்தாசிரமம் அப்படின்னாக்கா அஷ்டமத்துல பாதி. உண்மையா சொல்ல போனாக்கா இருக்கிற 12 ராசியில பாவப்பட்ட ராசி இந்த தனுசு ராசிக்காரங்க. 2015ல எப்போ ஏழரை ஆரம்பிச்சதோ அப்பத்துல இருந்தே உங்களுக்கு ஏகப்பட்ட சர்க்கல்கள், ஏமாற்றங்கள் தான். ஏதோ கொஞ்ச நாள் நடுவுல ஏழரை முடிஞ்சு சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தாக்கா அதுக்குள்ளேயே சனி பகவான் அர்த்தாசிரமமாக வந்துட்டாரு. உங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசியில இருந்து ஏழாவது இடத்துல மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்துல உங்களுடைய ராசியின் அதிபதி குரு பகவான் இருக்கிறது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி நல்ல விஷயத்தை புடிச்சு இழுத்து உங்க கையில கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் அதற்கேற்ற இடத்துல பக்காவா பொசிஷனா இருக்காரு. கூடவே லக்ஸரியான வாழ்க்கையை வாழ வைக்கும், இல்லறத்துல சுகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், இல்லறத்தையே ஆரம்பிச்சு வைக்கும், உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை உங்களை நோக்கி இழுக்க வைக்கும், உங்க மனசுக்கு எதெல்லாம் நிம்மதியை தரலையோ அதெல்லாம் உங்களை விட்டு துரத்தி வைக்கும் கிரகமான சுக்கிர பகவான் அதே இளைய சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ்ங்க, அல்டிமேட் ப்ராஃபிட், லாபமான கிரகங்களின் கூட்டணி அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா குரு பகவான் அப்படின்னாலே தேவர்களின் குரு, ஜூபிட்டர் பிளானட், வியாழ கிரகம், அவருடன் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் இருக்கிறது எப்படியாவது ஒரு விதத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. எட்டாவது இடத்துல புதன் பகவான் இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல சூரிய பகவான் மற்றும் கேது பகவான்கள் இருக்காங்க. சூரிய பகவான் அவருடைய வீட்டிலேயே சொந்த வீட்டுல உச்சமா ஆட்சியா இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டாயமா நல்லதுதாங்க. காரணம், சூரிய பகவான் அப்படின்னாலே தேவர்களின் தலைவன், நவகிரகங்களின் கேப்டன் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒன்பதாவது இடத்துல ஆட்சியில இருக்கிறது தேவர்களின் குருவையே ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டாயமாக ராஜயோகமா கன்வெர்ட் ஆகுங்க இந்த சூரியனும் கேதுவும் இணையும் இந்த காலகட்டம். பொதுவா இந்த சூரியன் கேது இணைவு அந்த அளவுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் தன்னுடைய வீட்டுல ஆட்சியா உச்சமா இருக்கும் காலகட்டத்துல கேது பகவான் இணையும் பொழுது அது விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுடைய தேவைகளை முடிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாவது இடத்துல கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல நிலங்களின் அதிபதி பூமிக்காரகன் மங்களகாரகன் அப்படின்னு அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் நகர்வுகள்ல உங்களுடைய இந்த ஆவணி மாசம் பிறக்குதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாசத்தின் ஆரம்பத்துல ஏழாம் இடத்தில் இருந்த குரு சுக்கிரன் இருவரும் ராசியை பாக்குறாங்க. உங்களுக்கே தெரியும், குரு பகவான் 2, 5, 7, 9ஆம் இடத்துல இருக்கிறதும் அந்த இடத்துல பார்வையை பதிய வைக்கிறதும் ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கிற ஒரு மிக முக்கியமான கூற்று. அதனுடைய அடிப்படையில உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானாலேயே பார்வை பலம், ஸ்தான பலம் என்று இரண்டுமே கிடைக்குது. இது 12 ராசிகள்ல உங்களுடைய ராசிக்கு இருக்கும் ஒரு ஸ்பெஷல் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பின்னாடியே முதுகுல குத்த தெரியாது, பிறரை கெடுத்து வாழ தெரியாது, ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறதே உங்களுக்கு பலவீனங்க. உங்களுக்கு தேவையான சூட்சமத்தை தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கிற ராட்சசன் ராகு பகவான் புரிய வைப்பாரு. அதன் மூலம் படிப்படியாக நல்ல விஷயங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்பாவின் உடல்நிலை சரியில்லை, கணவன் மனைவிக்கு அப்பாவுடன் ஆகல இப்படின்ற வருத்தங்கள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த நிலைகள் எல்லாமே மாறும். தந்தை தொடர்பான விஷயங்கள்ல அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். தந்தை வழி சார்ந்த விஷயங்கள்ல, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் இப்போ டமால்னு பாசிட்டிவா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சொந்தங்களே உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. யாரெல்லாம் இதுவரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாங்களோ அவங்களே உங்களுக்கு துணையாக வந்து நிற்கும் காலகட்டமா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு அமையுங்க. உண்மையாலுமேங்க நிறைய தனுசு ராசிக்காரங்க இந்த அப்பா சொத்து தாத்தா சொத்தை அனுபவிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இது கரெக்டான நல்ல காலகட்டம். இந்த கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு காலகட்டம் அமையும். முக்கியமா 9வது இடத்துல சூரிய பகவான் ஸ்ட்ராங்கா வலுவா இருக்கிற காரணத்தால நீங்க தொழில் செய்யற இடத்துல புதுசா நிறைய அறிவிப்புகளை கொடுப்பீங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பீங்க. அதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலைமோதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு வாடிக்கையாளர்களே வரதில்லை, போட்டி பொறாமை நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இருக்கும் போட்டி பொறாமைகள் எல்லாமே விலகும், வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும். அதற்கேற்ற ஆஃபர், அதற்கேற்ற திட்டங்களை புதுசு புதுசா நீங்க போடுவீங்க, அதுல வெற்றியும் பெறுவீங்க. அந்த திட்டங்களை நீங்க வகுப்பதற்கு உங்களுடைய நண்பன், உங்களுடைய பார்ட்னர் மூலமாக ஐடியாஸ் கிடைக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாலே ஐடியா குடோன் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுக்கு 10 விதமான ஐடியாக்களை வச்சிருப்பீங்க. அந்த ஐடியாக்கள் உங்களுக்கு இதுவரைக்கும் கை கொடுக்கல அப்படின்னா கூட இப்போ கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, குருஜி இந்த மாதிரி நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்றோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கிளிக் ஆயிடுது. அடிமட்டத்துல இருந்தவங்க கூட இப்போ நல்ல வசதி வாய்ப்போட இருக்கிறாங்க. எனக்கு என்னவோ தெரியல, என்னுடைய ஐடியாக்கள் கரெக்டா செட் ஆக மாட்டேங்குது, கை கொடுத்து தூக்கி விட யாருமே ஆளே இல்ல, கையில தேவையான பணம் இல்லாததாலேயே என்னுடைய ஐடியாவை அப்படியே வச்சிருக்கிறேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கை கொடுத்து தூக்கி விட குரு பகவானே வந்துட்டாரு. ராகு பகவானும் உங்களுக்கு அட்டகாசமான இடத்துல இருந்து ஐடியாஸ கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. புதன் பகவானும் புத்தியை கொடுப்பாரு. புதன் பகவானும் உங்களுக்கு தேவையான புத்தியை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். தொழில் செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு சரியான இடத்துல கடை கிடைக்கல, வேலையாட்கள் கிடைக்கல என்று இருந்தவங்களுக்கெல்லாம் அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் உதவிகள் பல இடத்துல இருந்து வந்து கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்துல அர்த்தாசிரம சனி பகவான் இருக்கும் காலகட்டத்தால அம்மாவுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க, மனசை கஷ்டப்படுத்தாம பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அம்மா பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா நீங்க உங்க அம்மா கிட்ட பேசுறீங்க, ஒரு விஷயத்துக்கு பெர்மிஷன் கேக்குறீங்க, அனுமதி கேக்குறீங்க அப்படின்னாக்கா அங்கிருந்து அனுமதிகள் மறுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அவங்க நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்தை செஞ்சு கொடுக்கல அப்படின்னா கூட மனஸ்தாபம் ஏற்படாம, கருத்து வேறுபாடு ஏற்படாம அதை அப்படியே விட்டுறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சொல்லி பாருங்க, எடுத்து சொல்லுங்க. புரிஞ்சுக்கிட்டா ஓகே, புரியல அப்படின்னாக்கா அதை மீண்டும் மீண்டும் பேசி சின்ன விஷயத்தை பெருசு பண்ணாம இருக்கிறதே உங்களுடைய மனக்குழப்பங்களை குறைக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி தொழில், வியாபாரம், உத்தியோகம், பணம், பொருளாதாரம், நிதி நிலைமை எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அட்டகாசமா இருக்கு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல 3, 5, 6, 8 மற்றும் 9 ஆகிய எண்களின் கூட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் மற்றும் வியாழக்கிழமைகள் உங்களுக்கு அனுகூலமான நாட்களாக இருக்கும். முக்கியமா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானின் நிறமான எல்லோ, மஞ்சள் உங்களுக்கு சாதகமான நிறமாக இருக்கும். கூடவே பர்பிள் கலரை நீங்க யூஸ் பண்ணலாம். ராசிக்கல் மோதிரம் போடணும்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா எல்லோ சஃபயர் நீங்க ட்ரை பண்ணலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அரசாங்கத்துல இருந்து அனுமதிக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்கத்துல லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ஒரு மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு அனுகூலமா முடியும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா இந்த மாசத்துல அறிவிக்கப்படும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க. இது உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா அமையலாம். ஒரு சிலர் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ நீங்க அதை பேச ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது சிறப்பான யோகமான சுபமங்கல மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க இந்த மாசத்துல ஜெயிக்க போறீங்க. அதே நேரம் கடந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள், மன வேதனைகள் அனைத்தும் நீங்கும் காலகட்டமா இருக்கும். ஒரு சிலருக்கு யங்ஸ்டர்ஸுக்கு இந்த காதல்ல தோல்விகள் இருந்திருக்கலாம். அந்த அமைப்புகள் எல்லாமே மாறும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.